நான் ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு வந்து நான் வறுத்த ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ராகி மாவு வேணாலும் எடுக்கலாம். ஆனால் நம்ம வறுத்த ராகி மாவு எடுத்தோம்னா இந்த தோசையோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் வறுத்த ரவை வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை வேணாலும் எடுக்கலாம். இது கூட கால் கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா தோசை உடையாமல் வரும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்திங்கன்னா நமக்கு தோசை மாவு பதத்துக்கு மாவு லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டில் வரும், அதுக்காக தான். இது கூடவே ஒரு பாதி வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு இந்த தோசைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடணும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா கலந்துடணும். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதாக கலந்துடணும். ரெண்டு கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து மூடி போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுத்து தோசை மாதிரி ஊற்றணும். பத்து நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா தான் தோசை வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இதை மூடி வச்சிடலாம். இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கோகோனட் ஆயில் சேர்த்தா போதும். வெயிட் லாஸில் கோகோனட் ஆயில் சேர்த்திங்கன்னா வெயிட் வந்து போடாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். உளுத்தம்பருப்பு எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதோட சேர்த்து நல்லா கலந்துடணும். இந்த தேங்காவும் உளுத்தம்பருப்பும் நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிடணும். இப்போ இது நல்லா கோல்டன் கலர் ஆனதும் இதில் ஒரு கட்டு கொத்தமல்லி இலை வந்து நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை எண்ணெயிலேயே சேர்த்துறணும். சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுறணும். இந்த கொத்தமல்லி இலை எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுன்னா கொஞ்சமாக ஆயிரும், அதனால அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் கருவேப்பிலை இலையும் நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலை சேர்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. இப்போ கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதங்கினா போதும்.
இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடணும். தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதில் கடைசியாக ஒரு அஞ்சு பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி கடைசி சேர்த்திங்கன்னா சட்னியோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். பெருங்காய பொடி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தான சட்னியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இப்போ சட்னி வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதில் தாளிப்புக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் கோகோனட் ஆயிலில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலையில் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதோட கொட்டியிருக்கேன். தாளிப்பு வந்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் செஞ்சுக்கோங்க, இல்லை நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். இப்போ கொஞ்சமாக தாளித்து கொட்டிட்டு இதை நல்லா கலந்துடணும். இப்போ சூப்பரான கொத்தமல்லி சட்னி வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். நம்ம தோசை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மாவு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இது உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது மோர் பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை ஊற்றும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ தோசை மாவு இந்த அளவுக்கு மோர் பதத்தில் இருந்தால் தான் நமக்கு தோசை வந்து கரெக்டாக வரும். இப்போ தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். ஒரு தோசை தவா நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா தொடச்சிடணும். ஒரு க்ளீனான டவல் வச்சு க்ளீனாக அந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா தவாவில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வரும் தோசை. இப்போ கல் நல்லா ஹீட்டாக இருக்கணும், ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ மாவை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு ஊற்றணும். இதை நல்லா கலந்துட்டு ஊற்றுனீங்கன்னா தான் ரவை எல்லாம் அடியில் போய் தங்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரவா தோசை ஊற்றுற மாதிரியே இந்த மாதிரி ஊற்றிடலாம்.
தோசை ஊற்றும் போது ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும். இப்போ இதுக்கு மேலே இது நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் கோகோனட் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். கோகோனட் ஆயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நம்ம டெய்லி சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து வெயிட் போடாது. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் கோகோனட் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம எண்ணெய் இல்லாமல் கூட சுட்டு எடுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் கோகோனட் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் இதை மெதுவாக திருப்பி விடணும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ராகி தோசை வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாகி வந்திருக்கு. இப்போ இதை ம இந்த மாதிரி இதை லைட்டாக மடித்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் கிறிஸ்பியான ராகி தோசை ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா தோசையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஊற்றும் போது நல்லா கலந்துட்டு ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு அடியில் ரவை தங்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு உடனே மாற்றிடணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் சுற்றி கொஞ்சமாக கோகோனட் ஆயில் விட்டுட்டு நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ இதே மாதிரியே எல்லா தோசையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்பியான ராகி தோசை ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ராகி தோசையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு கொத்தமல்லி சட்னியும் ரெடி ஆகிட்டு நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு ராகி தோசை சாப்பிட்டாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபீஸை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான், கிறிஸ்பியான ராகி தோசை வந்து ரெடியாக இருக்குது. இது கூடவே ஒரு தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.